தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு, அவர் படித்த கல்லூரி தான் மாநில கல்லூரி, அதாவது பிரசிடென்சி காலேஜ். சொல்லப்போனால் முன்னாள் பிரதமர் வி பி சிங்குக்கு சிலையை கூட வந்து அந்த வளாகத்திலாம் வைத்தார். இப்போ அந்த மாநில கல்லூரி மாணவர்கள்லாம் திடீர்னு ஒரு அறிவிப்பு இல்லாத ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ரொம்ப கட்டாயப்படுத்தி அரசு விழாக்களுக்கு பஸ்ஸில் ஏற்றி அனுப்புகிறாங்க, பிரியாணி ஐஸ்கிரீம்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் எங்களுக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்லேருந்து பிரின்ஸிபால் வரைக்கும் வந்து கட்டாயப்படுத்தி போய் தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் அட்டண்டன்ஸில் நாங்கள் கை வைப்போம், இல்லை உங்கள் மார்க்கில் கை வைப்போம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக மிரட்டுறாங்க. பட் எங்களுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த அரசியல் கட்சின்னு அந்த மாணவர்கள் குறிப்பிடல. ஆனால் அந்த அதே பேட்டியில் ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிடுறாங்க. என்னென்னா வந்து கேலோ இந்தியா அப்படின்ற விளையாட்டுக்கு கூட வந்து எங்களை கட்டாயப்படுத்தி பஸ்ஸில் ஏற்றிட்டு போனாங்க. நாங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சிக்காக நாங்கள்லாம் பிழைக்க வரல, நாங்கள் வந்து படிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மாணவர்கள்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த செய்தியிலே அவர் வந்து வெளிப்படையாக இந்த கட்சி என்று சொல்லாவிட்டாலும் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது எந்த அரசியல் கட்சிக்காக இந்த மாணவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அந்த கல்லூரி முதல்வர், அதுக்கு முன்னால் நீங்கள் அந்த செய்தியை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி என்பது தமிழகத்திலே மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தொன்மையான பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகம், very famous and renowned university.
தொன்மையான
இன்னைக்கு கூட பல அருமையான சில ரேர் கோர்சஸ்லாம் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைபர் செக்யூரிட்டி பற்றி பல கோர்சஸ்ஸு இந்தியாவிலேயே பயனரிங் மாதிரி இங்கே பல கோர்சஸ் இங்கே ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு தான் மற்ற யூனிவர்சிட்டியில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமையான ஆசிரியர்கள், அதே போல் ஒரு அமைப்பு கட்டமைப்பெல்லாம் இன்னும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட சென்னை பல்கலைக்கழகத்தோடு இணைந்துள்ள பிரசிடென்சி காலேஜுடைய தரத்தை இன்று இருக்கக்கூடிய திராவிட இந்த சிந்தனை கொண்ட இந்த திராவிட திராவிடியன் தாட் உள்ள இவர்கள் வந்து எப்படி சீரழித்துக் கொண்டிருக்காங்க என்பதற்கு இந்த செய்தி ஒரு நல்ல உதாரணம். இவங்க எதுக்காக காலேஜில் சேர்ந்திருக்காங்க? இப்போ பல தனியார் கல்லூரிகள் இருக்குது, எத்தனையோ பெரிய பெரிய கல்லூரி, எஸ்ஆர்எம் காலேஜ் உதாரணம், எஸ்எம்ஸ் நடத்தக்கூடிய கல்லூரிகள் இருக்குது. அதிக பணம் கட்டி போய் படிக்கணும். அரசுக்கு நடத்தக்கூடிய கல்லூரி என்று மாணவர்கள் வந்து சேர்றாங்க. ஆனால் இந்த மாணவர்கள் என்ன பண்றாங்க, கட்டாயப்படுத்தி கட்சியுடைய மீட்டிங்கு நீ போ, தினசரி வந்து ஒரு அஞ்சாறு பஸ் ஏழு எட்டு பஸ் வருது, அந்த பஸ்ஸில் வந்து இந்த மாதிரி கிளம்பி ஒவ்வொரு கூட்டத்துக்கு போக கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இது வந்து பல மாத கணக்காக அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்கிறது, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. அப்புறம் வெறுத்து போய் தான் இந்த மாணவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்கள் என்ன படிக்கிறதுக்கு வந்தோமா, கொடி தூக்க வந்தோமா? அவங்களுடைய நியாயமான கேள்வி அது. இதை இதை இன்னொரு வகையாக பார்க்கணும்.
ஆளக்கூடிய திமுக கட்சி இப்போ ஏடிஎம்கே வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது. ஏடிஎம்கேவோ இல்லை பிஜேபியோ இல்லை வேற கட்சியோ போய் பிரசிடென்சி காலேஜில் போய் இந்த மாதிரி மாணவர்களை ஒவ்வொரு மா நாளும் வந்து ஒரு ஆறு பஸ்ஸில் அனுப்புன்னு கேட்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதுவும் தமிழ்நாட்டில் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது. அப் ஆமாம், அதனால வந்து யார் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்குன்னு சொல்லுவாங்க, எந்த கட்சிக்காக.
அதுவும் முதல்வர் படித்த கல்லூரி வேலை.
அப்புறம் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்காரா, அவர் வந்து உதயநிதிக்கு ரொம்ப ஆதரவான ஆள், இப்போ இருக்கக்கூடிய மாநில கல்லூரியுடைய முதல்வர். ஆகவே உதயநாவுடைய நற்பெயரில் வந்து அவர் குட் புக்ஸில் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவே வந்து இந்த மாதிரி ரொம்ப எந்தூசியாசமாக ஓவராக அந்த மாதிரி செய்கிறார் என்று அவர் தான் எதிர்பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறார் என்றும் சொல்கிறாங்க. இவங்க மாணவர்களாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன நீ பெருசாக நல்லா ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்ன எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க என்று மிரட்டும் சொல்லி சொல்லியிருக்கார். அதெல்லாம் அந்த மாணவர் சொல்லியிருக்கார். அந்த ப கல்லூரிக்கான மத்திய அமைப்பு எங்கெங்கெல்லாம் நீங்கள் போய் சொல்லுங்கள், என்ன நானும் பண்ண முடியாது என்று ரொம்ப திமிராக அவர் சொல்லியிருப்பதாக சொல்லியிருக்கிறதா அந்த பேட்டியில் வந்திருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு வந்து உதயநாவுடைய ஆசீர்வாதமும் அந்த பின்புலம் இருக்கிற காரணத்தினால இந்த அளவுக்கு செஞ்சிருக்கார். அப்புறம் அவருடைய சொல்படி தான் இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அப்போ இந்த கழக கண்மணிகளுடைய ஆட்சி காலத்தில் எந்த அளவுக்கு வந்து இந்த மிஸ்யூஸ் ஆஃப் பவர், ஒரு பள்ளிக்கு கல்லூரிக்கு படிக்கக்கூடிய மா மாணவர்களை எந்த அளவுக்கு வந்து சீர்கேடு அடைய செய்கிறார்கள் கல்வியை, இது வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி பல முறை நம்ம பார்த்துருக்கோம், இதே போல் செய்திகள் சிந்தனைகள் நம்ம பேசியிருக்கோம். கட்சி கூட்டத்துக்காக பள்ளி வாகனங்களை எடுத்து பயன்படுத்தினார்கள். பள்ளி யூனிஃபார்மோடையே வந்து பசங்கள்லாம் வந்து நிகழ்ச்சி கூட்டு போய் அது பெரிய பிரச்சனையாகி அப்புறம் யூனிஃபார்மோட மாணவர்களை கூட்டி கொண்டு போகக்கூடாது என்று அதன் பிறகு அதுதான் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணாங்க.
இதே மாதிரி அரசு நிகழ்ச்சியில் வந்து மாணவர்களுக்கு காக்கழிக்கப்பட்டு ரெண்டு மூணு மாணவர்கள் வந்து மயக்கம் போட்டு விழுந்ததையும்.
மயக்கம் போட்டு வந்தாங்க. அது அது அதை கூட நம்ம பேசணும், சரியாக ஞாபகப்படுத்துனீங்க. அதில் என்ன தெரியுதுன்னா, இதன் மூலம் நம்ம தெரிஞ்சு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திமுக நடத்தக்கூடிய அரசியல் கூட்டங்களுக்கோ மற்ற நிகழ்ச்சிகளுக்கோ அல்லது திமுக கட்சி இல்லாவிட்டாலும் கூட முதலமைச்சர் நடத்தக்கூடிய ஏதோ ஒரு துவக்க விழா அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட, இந்த மாதிரி ஏதோ நிகழ்ச்சி இருந்தால் கூட, அப்படிப்பட்ட எந்த ஈவெண்ட்ஸ் எந்த நிகழ்ச்சிகளுக்குமே கூட்டம் சேருவதற்கு ஆள் இல்லை. இவங்க தான் பலிகடா போய் ஃபில்லப் பண்ணும். அங்கே ஒரு பத்து இருபது பேர் தான் இருப்பாங்க. இவங்க ஒரு ஐநூறு பேர் கொண்டு போய் உட்கார வச்சிட்டாங்கன்னா ஒரு கூட்டம் சேர்ந்த மாதிரி கணக்கு காட்ட முடியும். ஆகவே திமுகவினுடைய மக்கள் மத்தியில் வந்து எழுந்து வரும் செல்வாக்கு என்பதை இந்த செய்தியில் நம்ம இன்னொரு பக்கத்தில் நம்ம பார்க்கலாம். இப்படி பார்த்தோம்னா நமக்கு புரியும். இது ஒரு பக்கம். தொடர்ந்து பாருங்க, இப்ப ஏற்கனவே இதே போல எந்த அளவுக்கு வந்து இந்த பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இந்த திராவிட திணிப்பு இனிமேல் நடந்து கொண்டிருக்கிறது பல முறை நம்ம பார்த்துருக்கிறோம்.
தமிழ் மன்றம் எல்லா பள்ளிகளும் இருக்கு. அந்த தமிழ் மன்றத்துக்கு வந்து கலைஞர் கருணாநிதி மன்றம் என்று பெயர் மாற்றம் செய்தார்கள். அதை பற்றி ஸ்ரீடிவியில் அவன் பேசணும். ஏதோ கருணாநிதி என்னமோ பெரிய ஔவையார் போலவோ திருவள்ளுவர் போலவோ பாரதியார் போலவோ கம்பனை போலவோ தமிழுக்கு பெரிய பங்காற்றினது போல ஒரு சித்தரிப்பு. அவருடைய நூல்களை எடுத்து பார்த்தோம்னா தெரியும், ஒன்னா காப்பி இருக்கும், இல்லாட்டி கச்சடாவா இருக்கும், மகா கேவலமான புத்தகங்கள். இதுதான் அவருடைய படைப்புகள் எல்லாமே. அப்ப எந்த அளவுக்கு வந்து இதை பள்ளியையும் கல்லூரியும் எப்படி தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் திமுக. கருணாநிதி பிறந்தநாளுக்கு பொங்கல் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்பு வந்து பொங்கல் விழா வந்திருக்கிறது. பொங்கல் விழாவுக்கு எந்த மாணவருக்கும் பொங்கல் போடலை. அதை நிறுத்தி வைத்து விட்டு கருணாநிதி பிறந்தநாளுக்கு பொங்கல் போடு என்பதற்காக அந்த பொங்கல் பொங்கலுக்கு வர வேண்டிய பொங்கலை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது அங்கே கழக ஆட்சியுடைய ஒரு இது எடுத்து தரத்துக்கு எடுத்துக்காட்டு.
இல்லை, அதே மாதிரி கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு வந்து தஞ்சையில் கூட சர்க்குலர் போனது, மாணவ மாணவிகள் வந்து பங்கேற்க வேண்டும் அப்படின்றது.
பங்கேற்க வேண்டும், சரியாகும்,
அப்புறம் ஒரு கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு வந்து இந்த சர்க்குலர் பின்வாங்கப்பட்டதையும் பார்த்தோம்.
பின்வாங்கப்பட்டது. அதே போல பல பள்ளிகளிலே இதே போல கழிப்பறைகள் சுத்தம் செய்வது, கழிவுநீர் தொட்டி சுத்தம், இதெல்லாம் மாணவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார். அந்த ஆசிரியர்களை வீடு வேலையை செய்யறது, இந்த மாதிரிலாம் பல செய்திகள் வந்து இருக்கிறது. இதெல்லாம் என்னன்னா இந்த திராவிட ஆட்சியில எந்த அளவுக்கு வந்து கல்விக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அந்த மாணவருடைய அந்த போராட்டம் நியாயமான போராட்டம். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ எல்லா இதே போல மாநில கல்லூரியாக இருக்கலாம், இல்லை பச்சையப்பன் கல்லூரி, எல்லா கல்லூரியிலையும் வந்து பெரிய பெரிய மாணவர் அமைப்புகள் இருக்கின்றன. அந்த எல்லா மாணவர் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் பின்னணியில் இருக்கும், அல்லது தமிழ் விடுதலை போர், இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இவங்க பல பேர் இருப்பாங்க. தமிழ் ஈழம் சார்ந்த சில இது பெரியாரிஸ்ட், இவங்கெல்லாம் பின்னால் பின்புலத்தை இயக்கி கொண்டிருப்பார்கள், வெவ்வேறு பேர் இருக்கும். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய மாணவர் சங்க அந்த பிரதிநிதிகள் கூட பல மாதங்களாக நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து யாருமே அட்ரஸ் பண்ணல. அப்ப என்ன அர்த்தம்? இவர்கள் எல்லாருமே ஆளும் கட்சியுடைய எடுபிடிகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க மாணவர்களா தன்னெழுச்சியா போய் இந்த அளவுக்கு போராடி கடைசியா ஒரு அவங்களால இந்த அளவுக்கு செய்ய முடிஞ்சிருக்கு. இத்தனை மாதங்கள் ஆகியிருக்கிறது. ஆகவே இப்ப ஏபிபி என்ற பெரிய மாணவர் இயக்கம் இருக்கிறது. எந்த கட்சியும் சாராமல் உண்மையிலே மாணவர்கள் நல்ல அக்கறை கொண்டு மாணவர்களாக இருக்கக்கூடிய பெரிய பேர் இயக்கம். ஆனால் ஏபிபி போன்ற இயக்கங்கள் அங்கெல்லாம் அங்கே இருக்க அந்த ஸ்பேஸ் இப்போ அவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. இதை எடுத்து நாங்கள் போராடி அவங்க வந்து இந்த பிரச்சனையை மாணவர் மத்தியில் கொண்டு போகணும். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர் சங்கத்துக்கு சங்கத்துக்கான இயக்கங்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய எந்த இயக்கமுமே உண்மையான மாணவர் பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்யவில்லை என்பதையும் இந்த செய்தி மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தமிழகத்திலே ஒரு வருத்தம் தரக்கூடிய, வேதனை தரக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். தரம் தாழ்ந்து கொண்டு போய்க்கின்றது தமிழகத்துடைய கல்வி நிலை. அதாவது உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி, இதை மாற்றுவது என்பது திராவிடம் நீங்கினால்தான் இது மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பது தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரிந்திருக்கிறது.